துளாராசி நண்பர்களே, சில விஷயம் ரொம்ப என்னதான் சொல்கிறாளோ, இல்லை இல்லை என்ன சொல்லலை, அவ யாரோ பொதுவாக சொல்லின்னு இருக்கா. யாராவது பேசும்போது கூட நம்மளை தான் பேசுகிறாளோ நம்மளை தான் சொல்கிறாளோங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். நிறையா டூர்ஸில் இருந்துட்டு இருக்கா, வெளிநாடு பிரயாணத்தில் இருந்துட்டு இருக்கிறவங்க, இந்த நிகழ்ச்சி அப்படியே ஃபோனில் பார்த்துட்டு இருக்கிறவா, கோயில் பிரயாணத்தில் இருக்கிறவா, பிரயாணத்துலேருந்து பார்த்துட்டு இருக்கிறவா, சார் நீங்கள் சொன்ன மாதிரியே நான் இப்போ தான் ஒரு வேலை வாய்ப்புக்காக தேடின்னு இருக்கேன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கா, ஃபேமிலி சப்ஜெக்ட் ஃபேமிலி சம்மந்தமான விஷயங்கள் பிரச்சனையில் இருந்துட்டு இருக்குவா, இதுலேருந்து பெரிய விடை கிடைக்கும். கவலைப்பட, நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவில் தான் நல்லது கெட்டது எல்லாமே இருக்கும். முடிவு அப்படிங்கிறது உங்கள் மனசில் தான் இருந்துட்டுருக்கு. டிசிஷன் மேக்கிங், இது இப்படித்தான் இனிமேல் இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு ஸ்ட்ரிக்டாக இருந்துட்டு எல்லாம் எல்லா காரியம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிடும். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்குண்டான அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. பாசிட்டிவாக பேசுகிறவா கூட நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணுறது நல்லது. நெகட்டிவாக பேசுகிறவா, உங்களை கீழே புஷ் பண்ணுறவா, கீழே தள்ளுறவா, அவள் கூட இருந்துட்டு எப்பவுமே ரொம்ப கடினமான ஒரு விஷயம், அதை வந்து எப்பவுமே வச்சுக்கணும். அதான் நண்பனை பார்த்தா போதும் நீங்கள் யாருன்னு தெரிஞ்சிடும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது எப்போவுமே உண்மை. ஸோ பாசிட்டிவாக உங்கள் கூட இருக்கிறவா, அவளை வந்து உங்களை மோட்டிவேட் பண்ணுறவா கூட தான் நீங்கள் ஜெயிச்சு வந்துடுவீர்கள். துளாராசி நண்பர்கள் இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் கோபூஜை, பசு வழிபாடு, விசேஷ வழிபாடு.